வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஒரு பாடலை குருவின் நினைவாக அருட்பிரகாச வள்ளல் ராமலிங்க அடிகளினுடைய ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். ஐயரு ஜோதி அரசாட்சி எனதாட்சி, ஆரணமும் ஆகமமும் பேசுவதென் பேச்சு, இவ்வுலக வாழ்வில் எனக்கு இனி என்ன ஏச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு, ஈசனருளாளர் கடலில் ஏற்றதொரு ஓடம், ஏறி கரையேறி இருந்ததொரு மாடம், தேசுருமம் மாடநடு தெய்வமணி பீடம், தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோஷம். வாழ்க வளமுடன். ஐயரு ஜோதியரு அரசாட்சியாக தனக்கு ஆட்சி. ஐந்து புலன் வழியாக நான் நினைப்பது அத்தனையும், சொல்லுவது அத்தனையும், செயல் செய்வது அத்தனையும் எனக்கு அருட்பெரும் ஜோதியாக என்னுள் ஆட்சி நடப்பதாக எனதாக்கி அந்த இறை சொரூபம் என்னை மாற்றியது. ஆரணமும் ஆகமும் பேசுவது என் பேச்சு. ஆரணமும் ஆகமும், ஆகமம் என்று சொல்லும்போது இறைவனை பற்றிய அத்தனையும் கூறுவது. ஆரணம் என்பதுவும் உண்மையை உரைப்பதாக, அந்த உண்மை பொருளான இறை சொரூபத்தை சொல்வதாக அவருடைய பேச்சு மூச்சு அத்தனையும் எனக்கு மாறிப்போச்சு என்று கூறுகிறார். இவ்வுலக வாழ்வில் எனக்கு என்ன இனி ஏச்சு, யார் எதை எனக்கு சொன்னாலும் அந்த இறைவனை தவிர்த்து நான் வேறு எதையும் நினைப்பதாக இல்லை என்று கூறி, இப்பிறவி இந்த பிறவி தொடர் இன்றோடு எனக்கு போச்சு. ஈசனருட் கடலில் ஏற்றதொரு ஓடம். அந்த இறை சுரூபத்தில் நான் அந்த கடலில் ஓடத்தில் பயணிப்பவனாக மாறிப்போனேன். ஏரி கரையேறின் அங்கிருந்த ஒரு மாடம், அந்த மாடத்தை நான் பற்றி கொண்டேன். அந்த கடலை நீந்தி கரை ஏறுவதாக என்னை மாற்றிக்கொண்டேன். அந்த இறை கடலை கடப்பதாக என் பயணத்தை நான் ஆக்கிக் கொண்டேன் என்று கூறும் அருட்பிரகாச வள்ளல் ராமலிங்கடிகள் தேசுருமம் மாடநடு தெய்வமணி பீடம். அப்படி மட்டும் அல்ல, என்னுடைய தெய்வமணி மாடம் என்று சொன்னால் என்னையே அந்த இறையாற்றல் ஆட்கொண்டு விட்டது. தேசுருமம் தேசிகனாய் அருள் ஒளிரும் பார்வை மூலம் என்று நமது குரு கூறும்போது அந்த தெய்வீகத்தை கூறுவதை நாம் சிந்திக்கிறோம். அதையேதான் அவரும் சொல்கிறார். தேசுருமம், இந்த திரேகமே மாட நடு தெய்வமணி பீடம், இறைவன் பொடிகொண்ட அந்த உடலாக என் உடலே மாறிப்போனது. தீப ஒளி கண்ட உடன் அவ்வாறு அந்த அருட்பெரும் ஜோதியாக என் உடலை நான் பார்த்தபோது சேர்ந்தது சந்தோஷம். அந்த பேரின்பம், பேரின்ப வெள்ளம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு என்பதாக என்னுடைய திரேகம் முழுவதுமே என்னை மாற்றிவிட்டது. ஐயறிவி ஜோதியர சாட்சியனதாட்சி. ஐ அருவி என்று சொல்லக்கூடியது ஐம்புலன் வழியாக அனைத்துமே தெய்வீகமாக மாறிப்போனது. என்னுடைய பேச்சு மூச்சு நான் விடும் அத்தனையும் இறை பேச்சாக மாறிப்போனது. எவ்வாறு இந்த உலகில் என்னை மாற்றிய அந்த இறைவனை நான் நினைந்து என்னுள்ளே எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் என்னை மாற்றிய போது எனக்கு வேறு எந்த பேச்சும் ஏச்சும் என்னை எதுவும் செய்யாமல் அந்த இறையாற்றலே மாற்றிவிட்டது. என் பிறவி தொடர் துன்பமெல்லாம் இன்றோடு என்னை விட்டு போச்சு.
பிறவி தொடர் என்று சொல்லக்கூடிய அந்த துன்பம் இந்த பிறவியோடு எனக்கு முடிந்து போனது. ஈசனருள் கடலில் ஏற்றதொரு ஓடம். அந்த இறைவனை உள் உணர்வாக்குவதற்கான ஓடம் எனக்கு கிடைத்துவிட்டது. ஏறி கரையேறினேன் இருந்ததொரு மாடம். அவ்வாறு அங்கு சென்று நான் பார்த்தபோது அந்த தெய்வீக மணிமாடத்தை தேசுருமம் என் உடல் முழுவதுமாக அது ஆட்கொண்டதை தெய்வமணி பீடம் என்று கூறுகிறார். தீப ஒளி கண்டவுடன் அருட்பெரும் ஜோதியாக உள்ளும் புறமுமாக அனைத்துமாக அந்த இறை ஜோதியை நான் கண்டபோது சேர்ந்தது சந்தோஷம் என்று கூறுகிறார். சந்தோடம் என்று எழுதுகிறார். ஆக இறைவனை உணர்ந்த வள்ளல் ராமலிங்கடிகள் என்ற பேரானந்தத்தை, பேரின்பக் களிப்பை, பேரின்பத்தை நமக்கு கூறும் இந்த இலக்கை நமது குரு அருட்தந்தையை பற்றி கொள்வோம். அவர் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சிகள் அத்தனையும் ஏற்றுக்கொண்டு பழக்கமாக்கி கொண்டு அந்த பயிற்சிகள் செய்வது எனக்கு வழக்கம் என்று மாற்றி வள்ளல் ராமலிங்க அடிகளாரினுடைய அந்த இலக்கை நாம் அந்த மெய்யை, அந்த உண்மையை, அந்த உண்மை தத்துவத்தை, அவர் உணர்ந்த அந்த ஜோதி வடிவை, அனைத்தும் ஜோதி வடிவாக இருப்பதை நாமும் அந்த இலக்கை அடைய முயற்சிப்போம், பயிற்சிப்போம், பழக்கமாக்கிக் கொள்வோம், வழக்கமாக்கிக் கொள்வோம். நாமும் நம் அன்பு குடும்பம் என்னாலும் வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொண்டிடுவோம். அனைத்து அன்பர்களுக்கும், செவிமடுத்த அனைத்து அன்பர்களுக்கும், இறைநிலைக்கும் குருநிலைக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.